அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரும்பாலான ஒரு மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன், உங்கள் அக்கம் பக்கம் யார்கிட்ட கேட்டாலும் கடன் இல்லாத ஒரு மனுஷங்களை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு ஏழையாக இருக்கட்டும், கண்டிப்பாக கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை யாராலையுமே வாழவே முடியாது. அந்த கடனானது நம்மளோட தேவைக்காக ஒரு அவசரத்துக்காக வாங்கியிருப்போம். அந்த தேவை வந்து முடிச்ச முடிஞ்சாலுமே நமக்கு வந்து அந்த கடன் தொகை மட்டும் அடைக்கவே முடியாமல் அது ஒரு சில கடன் பிரச்சனைகள் நமக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வட்டி மட்டுமே கட்டிகிட்ருப்போம், ஆனால் வந்து அசல் கட்டவே முடியாமல் எத்தனையோ பேர் வந்து மனசு கஷ்டப்படுறது நம்மளே பார்த்துருப்போம். அன்றாட வாழ்க்கையில் நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், நிறைய பூஜைகள் பண்ணிட்டோம், நிறைய சம்பாதிக்கவும் செய்கிறோம். ஆனால் சில கடன் தொகைகள் மட்டும் வட்டி மட்டுமே தான் போயிட்டுருக்குமா, ஆனால் அசல் எங்களால் கட்டவே முடியல. அப்படிப்பட்டவங்களுக்கான மிக ஒரு முக்கியமான பதிவு. எல்லா பரிகாரங்களும் செஞ்சும் எங்களுக்கு எந்தவித பலன் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக ஒரு எளிய முறையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன ஒரு தாந்திரீக பரிகாரம். இதற்கு பூஜை கிடையாது, மந்திரங்கள் கிடையாது, நமக்கு பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் தீட்டு அது மாதிரி எந்தவித தீட்டு விளக்கு எதுவுமே கிடையாது, எந்த ஃபார்மாலிட்டியுமே கிடையாது. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பொருளை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை. எப்பயுமே நம்ம கடன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், ஒரு கடன் பிரச்சனைகள் தீரணுங்கிற ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும், இல்லை ஒரு எந்த அந்த அதாவது கடன் அப்படிங்கிற அந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்வதற்கு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நம்ம எடுக்கிற அந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நம்ம எடுக்க போகின்ற விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இதற்கு என்ன முழு காரணம் கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே மங்களகாரகன் தான். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்முடைய கடனாக இருக்கட்டும், கர்மாவாக இருக்கட்டும், இது எல்லாம் கரைவதற்கான அந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம செவ்வாய் ஹோரையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட கடனும் வாழ்க்கையில் இருக்கிற கர்ம கடன்கள் இது எல்லாமே தீருங்கிறதே ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகின்ற தாந்திரிக பரிகாரம். இதற்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த வித விதிவிலக்கும் எதுவுமே கிடையாதுங்க. இதற்காக ஒரு கண்ணாடி பவுல் மட்டும் நீங்கள் ஒன்று எடுத்துக்கணும். கண்ணாடி பவுல் அப்படிங்கிற கிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நம்முடைய நம்ம பூஜை அறையில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பெரிய அகல் சொல்லுவோம் பாருங்கள், அது மாதிரி மண்ணாலான ஒரு அகல், இல்லாட்டி மண்ணாலான சின்னதான ஒரு ரவுண்டான குழியான ஒரு பாத்திரம். மற்றபடி எவர் சில்வர் ஸ்டீலு வேறு இது மாதிரி உள்ள ப பொருட்கள் வேணாம். ஏன்னா இதற்கு நம்ம உபயோகப்பட அதில் போட போகின்ற பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு வைத்து அதுவும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் நமக்கு வெற்றி தான் கொடுக்கும். இது நமக்கு சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் செஞ்சால் நம்ம கடன்லாம் தீருமா அப்படின்னு துளி கூட சந்தேகமே இல்லாமல் முழு ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். ஏன்னா கல்லுப்பில் வந்து நம்ம சாதாரண சின்னதான ஒரு பொருள் நம்ம நினச்சிட்ருக்கோம். அதில் நிறைய ரகசியங்கள் ரகரி நிறைய நமக்கு ஆன்மீக தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே இந்த கல்லுப்பு வச்சு செய்கிறப்ப நமக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த கல்லுப்பை ஏற்கனவே நம்ம அதை சமையல் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த கல்லுப்பு நமக்கு வேண்டாம். தனியாக நம்ம பூஜைக்குன்னு வச்சுருக்க கல்லுப்பு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி புதுசாக கூட கொஞ்சோண்டு கல்லுப்பு கூட நம்ம வாங்கிட்டு இதற்கு கொட்டி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு அந்த கண்ணாடி பவுலில் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதோட சேர்க்க போகின்ற மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா மிளகு. நம்முடைய கடன் தீர்ப்பதற்கான அற்புதமான அந்த தாந்திரிக பொருள் அந்த மிளகு தான். ஏன்னா எப்படிப்பட்ட கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மிளகுக்கும் கல்லுப்புக்கும் இருக்குது. அதனால தான் மிளகை வந்து நம்ம வந்து இந்த ஒரு பரிகாரத்துக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம். இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு மிளகு எடுத்துக்கணும் இதற்கு. அதுக்காக நம்ம சொல்லிட்டு உடனே எடுத்து நம்ம அள்ளி டக்குன்னு இருபத்தி ஏழு மிளகு கொட்டக்கூடாது. ஒவ்வொரு மிளகாக ஒவ்வொரு மிளகாக ரெண்டு ரெண்டாக கூட வைக்கக்கூடாது. ஒவ்வொரு மிளகாக வைக்கிறப்ப என்னுடைய கடன் தொகையானது சீக்கிரம் அடையணும், எங்களுடைய கடன் தொகை தேரணும், எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மிளகாக அப்படி இருபத்தி ஏழு மிளகை அந்த கல்லுப்பு மேலே நீங்கள் பரப்பி வச்சிடணும். இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் நம்ம செய்யணும். செவ்வாய்க்கிழமை ரொம்ப வந்து நமக்கு அந்த கடன் தீர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு நாள் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பண்ணுறப்ப நமக்கு நல்ல அதீத பலன்கள் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இதில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தோன்னா நீங்கள் தாராளமாக அடுத்த வார செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இதை பணி செஞ்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த ராத்திரி நேரம் எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நம்ம கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு இதே மாதிரி எளிமையான இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரம், அது மேலே மிளகு மட்டும் ஒரு ஐந்து நிமிடம் போதும். நீங்கள் மனசுக்குள்ளே நம்ம சுவாமி ரூமில் போயிட்டு சுவாமி வேண்டணுமா அப்படின்லாம் கிடையாது. மனசுக்குள்ளே நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் தொகை மட்டும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இந்த உப்பு மிளகு பரிகாரம் மட்டும் ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக அந்த கடன் அடைப்பதற்கான அந்த ஒரு வழிகள் இருக்குது பாருங்கள். நமக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வழிகள், இது எல்லாமே நமக்கு இயற்கையும் சரி, நம்முடைய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோர அந்த ஹோரைக்கு உரிய அந்த கிரகங்களும் சரி நமக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் வருமானமாவது ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதாவே தானாகவே உருவாகி நம்முடைய கடன் தொகைகள் அடைப்பதற்கான சூழலை வந்து கொடுக்கும். இதை வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் தாராளமாக மாற்றலாம். இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் காமிக்க ஆரம்பிச்சிடும். கடன் அடைவதற்கான ஏதோ ஒரு சூழல் நமக்கு அப்படியே உருவாக்கி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அமைஞ்சிடும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறமேட்டு இல்லாட்டி ஒரு மாதம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த கல்லுப்பு எடுத்து அப்படியே கிச்சன் சிங்கில் நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு கால்படாத இடத்துல இல்லாட்டி கிச்சன் சிங்கில் விட்டுடலாம். இந்த மிளகு வந்து கால்படாத இடத்துல இல்லாட்டி குப்பையில் நீங்கள் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க.
பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு இவ்வளோ ஒரு சக்தியாக நினைப்போம். ஆனால் இதோட அதீத சக்திகள் வந்து அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில். அதே நேரம் இந்த உப்பும் கல்லுப்பும் வைக்கிறது வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கெட்ட எனர்ஜி, நாங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸு, தேவையில்லாத அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம குடும்பத்திற்குள்ளே ஏதாவது கண்திருஷ்டி, வேறு எந்த ஒரு விஷயங்கள், அந்த பணத்தை பணம் வந்து உள்ளே வருவதற்கான அந்த ஒரு முட்டுக்கட்டைகள், தடைகள், இது எல்லாத்தையுமே நீக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்பும் அந்த மிளகும் மட்டும் வச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பவுல் எடுத்துகிட்டு நம்மளுடைய வீட்டில், உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ரூமு, ஒரு ரூமு, இப்போ ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரூம்லையுமே அந்த கல்லுப்பு அந்த பவுலை கொண்டு போய் நீங்கள் அப்படியே ஒரு வீடு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு அப்படியே ஃபுல்லாக போய் காமிச்சிட்டு ஒவ்வொரு மூலையிலையுமே அந்த கல்லுப்பையும் பவுலையும் நீங்கள் காமிச்சிட்டு வந்துடணும். அவ்வளோதான். பண்ணிவிட்டு இந்த கல்லுப்பையும் பவுலையும் எங்கே வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டை ஹாலில் வச்சுக்கலாம். குழந்தைங்க கால்படாத இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இந்த முறையில் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இதே மாதிரி கல்லுப்பை நீங்கள் மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல அதீத ஒரு பலன்கள் கொடுக்கும். நமக்கு பணப்புழக்கங்கள் அதிகமாகும். அதனால் ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். நமக்கு எந்தவித கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது இந்த ஒரு விஷயத்துக்கு. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கடன்களும் தீர்ந்தும் நல்லபடியாக சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.